கொடிமரம் முன்பு விழுந்து வணங்குவது ஏன்? கோயிலுக்குள் நுழையும் போது முதலில் ராஜகோபுரத்தை அன்னார்ந்து பார்த்து இரு கையையும் மேலே உயர்த்தி வணங்க வேண்டும். கோயிலுக்குள் நுழைந்ததும் முதலில் பலிபீடத்தை வணங்கிவிட்டு பின்பு கொடிமரத்தை தலைசாய்த்து வணங்கிவிட்டு செல்ல வேண்டும். பலிபீடத்தை வணங்குவதன் நோக்கம் நமது ஆணவத்தை அந்த இடத்திலேயே பலியிட்டு விட்டோம் என்பதற்கான குறியீடு. கோயிலுக்குள் பிரகாரம் சுற்றும் அமைப்பு ஏறத்தாழ ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின்படி அமையும். ஓங்காரத்தின் சுழி கொடிமரம் அருகில் முடிவடையும். எனவே கோயிலுக்கு சென்று சுவாமியை வணங்கிவிட்டு திரும்பி வரும்போது கொடிமரத்தின் இடதுபுறம் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். ஓம் என்ற மந்திரத்தின் பொருள் நானே எல்லாம் என்பதாகும். இறைவனே அனைத்துமாக இருக்கிறான் என்பதை ஓம் மந்திரத்தின் தத்துவம். இறைவா, நீயே எனக்கு எல்லாம். எனது எதிர்கால வாழ்க்கையை உன் பொறுப்பில் விட்டுவிட்டேன். நீ தரும் இன்ப துன்பங்களை ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் நீயே எனக்கு துணை.